கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, நவமி திதி, வளர்பிறை. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், அதுலேயுமே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். ஸோ இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது அஸ்த நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பயங்கரமான அறிவு கூர்மையை கொடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, சந்திரன் மேலே கேது போயின்னு இருக்கார் ஆல்ரெடி. அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தின் மேலே தான் கேது வேற பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தில் மேலே குரு, குரு கேது காம்பினேஷன் ஓடின்னு இருக்கு. So point to be clearly taken and noted. ஒன்று. சார், இதனால் நமக்கு என்ன நடக்க போகுது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம்ங்கிறது சற்று குறைவாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான், சண்டை போட்டு தான், மற்றவங்களை வந்து போட்டி மாதிரி நினச்சி தான் இன்றைய நாள் ஜெயிக்கிற மாதிரி வரும். புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி மற்றவங்ககிட்ட நம்ம காட்டிக்க வேண்டிய நிலைமை. ஊர் பக்கம்லாம் நிறைய அந்த இது சொல்லுவோம், சொல்லடின்னு சொல்லுவோம். அதாவது பெருமைக்கு எருமை வைக்கிறதுன்னு. ஏன்னா ரொம்ப அதிகமாக பெருமை பேசுனீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது பிரச்சனை ஆகிடும். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. குடுக்கல் வாங்கல்ல யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. இன்னொன்று, யார் மேலேயும் டவுட் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம் நான் நினைப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு கவனமாக இருக்கணும். செலவுகள் அதிகமாக இருக்கும். மனசோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னடா நமக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத கன்ஃபியூஷன்லாம் ஓடின்னு இருக்கும். லக்னத்தில் குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி. அதே மாதிரி அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அஸ்த நட்சத்திரம் புதனுடைய வீடாக இருந்தாலும் அது மேலே கேது ஓடின்னு இருக்கு. ஸோ என்னென்னா தேவையில்லாத மனக்குழப்பம், உடம்பு பாதிப்பு, மனசோர்வு, குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. தாயாருடைய உடல்நிலைகளில் கவனம் காட்ட வேண்டிய, அக்கறை காட்ட வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கான முற்பரிமாணம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடம்பு கெடுதுன்னா காரணம் அதுக்கு நாலாம் பாவம் தான் முதல் விஷயம். அப்படி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து சந்திரனாக இருக்கிறது, கேது அந்த நட்சத்திரத்தில் ஓடுறதுனால உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும், அசிடிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது மாத்ருக்காரகன், சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ்ஸு, பிளான்லாம் கொஞ்சம் ரகசியமாக வச்சு ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். வெளியே சொன்னால் ஓப்பனாக எதுவுமே நடக்காது, அதுதான் பிரச்சனை. அதை மட்டும் பார்த்துக்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசோர்வு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு, ரொம்ப பாட்டு கேட்கணும், நல்லா வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம கணிக்கணும், நிறைய அந்த சைக்கலாஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்ட்ராஸ்பெக்ஷன் சம்மந்தப்பட்ட, அவன் ஏன் தப்பு பண்ணா, இது ஏன் நடந்தது, அது ஏன் நடந்ததுன்னு போட்டு மண்டை குழப்பின்னு இருப்பீங்க. Which is basically over thinking. அதை விட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. இளைய சகோதரன் சகோதரி வழியாக சின்ன சின்ன மனக்கற்பனை, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் உடம்பை பார்த்துக்கிறது, மனசை பார்த்துக்கிறது, மன உறுதி இருக்கிறது, இதெல்லாம் வேணும்னா பேசிக்கலாக பிராணாயாமம் பண்ணணும். பிராணாயாமம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான டெப்ரெஷனும் வராது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காயத்ரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக பேச கற்றுக் கொள்ளக்கூடிய நாள். சில விஷயங்கள் ரொம்ப கட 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 கடன்னு பேசுகிறோம்னு நினச்சிட்டு பேசிடுவோம். அதுக்கப்புறம் அதில் கேது இருக்கனால மற்றவங்களுடைய மனசு புண்படும் பொழுது தான் ஐயோ இந்த வார்த்தையை போய் சொல்லிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. செலவுகளும் அதே மாதிரி தான், ரொம்ப அதிகமான செலவு, அது வேஸ்ட்டு, குவாலிட்டி இல்லைன்னு தெரிஞ்சும் போலிகளை கண்டு இன்றைய நாள் வந்து நிறைய ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலிக்குள்ளே பாண்டிங் கம்மியாகும், வரக்கூடிய பணம் வர வேண்டியிருக்கும், ஆனால் வந்திருக்காது. ஸோ அதனாலேயும் டென்ஷன் ப்ரெஷர்னால நீங்கள் ஒரு கோவத்தை மற்றவங்க மேலே நீங்கள் காட்டக்கூடிய நாள் சொல்லலாம். கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை தவிர்க்கக்கூடிய நாள். டக்குன்னு டென்ஷன் ஆகிடும். ரொம்ப ஓவராக ஆழமாக திங்க் பண்ணுவீங்க, இது அப்படி நடந்தது, இது இந்த மாதிரி தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி. அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை அவ்வளோ ஆழமாக திங்க் பண்ணி என்ன தான் பண்ண போகிறீங்க? ஆனால் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் அறிவு கூர்மைங்கிறது அதிகமாக இருந்தாலும் தேவையான அறிவு இருக்கணுங்கிறது இன்றைய நாள் புரிஞ்சுக்க வேண்டிய நாள். ரொம்ப முக்கியமாக உடம்பு கவனமாக இருக்கணும். தலைவலி வேதனைகள், ஒத்த தலை சம் தலைவலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செலவுகள், பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சற்று விரயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு டென்ஷன், ஒரு பிரயாணம், கோபதாபங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ரெண்டாவது, எந்த விஷயத்தை பற்றி இந்த நாள் திங்க் பண்ணுறீங்க, யார் கூட பேசணும், எதுக்காக பேசணும், இது தேவையா இல்லையாங்கிற விஷயங்கள்லாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய நாள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எல்லாத்துலேயுமே நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இதுலேயுமே சரி, கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை குடிக்கும் கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். செலவை கம்மி பண்ணிக்கங்க, தூக்கத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்கள், போதும், நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக ஆதாயம், பெரியவங்க மூலியமாக ஆதாயம், அறிவு சார்ந்த ஆட்கள் மூலியமாக ஆதாயம், மூத்த பெண்கள் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி, சப்போர்ட் சிஸ்டம் சூப்பராக இருக்கக்கூடிய நாள். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அபாரமான நாள். தெய்வ காரியங்கள், ஆன்மீகம், சித்தர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு வல்ப கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். அதுதான் பெரிய சக்ஸஸ். புதிய வாய்ப்புகள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் பெரிய வெற்றி உண்டு. புது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, அந்த ஆரம்பிக்கிற விஷயம் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டால் முதல் விஷயம் பிள்ளையாரை போய் வணங்குங்க. அதே மாதிரி இடம்புரி பிள்ளையாரை இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது எந்த கஷ்டம் எந்த துக்கமாக இருந்தாலும் நிவர்த்தியாகும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. அதே மாதிரி ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியம், ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய நாள் என்ன, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சலிப்பு, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவம், இது எல்லாமே சேரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் ஒன்று, இன்றைய நாளுடைய வெற்றிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த வெற்றி கஷ்டப்படாமல் நடக்காது. அதனால் கோவப்படாதீங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியமாக உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சில விஷயங்கள் பண்ணாதான் நல்லதுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாள். தன்வந்திரி வழிபாடு பெரிய சக்ஸஸ் கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள். கோபதாபங்கள் வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை ரொம்ப வந்து மனசை வந்து உருட்டுற மாதிரியும் மனசை தொலைக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னொன்று, போலிகளை கண்டு இன்றைய நாள் வந்து நீங்கள் டவுட் படக்கூடாது, டவுட் படணும் இன்ஃபேக்ட். அதே மாதிரி எந்த முடிவு எந்த விஷயம் எடுத்தாலும் சரி கொஞ்சம் அவசரப்படாமல் எடுக்கிறது நல்லது. திடீர் பிரயாணங்கள், திடீர் செலவுகள், திடீர் விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் என்ன, பெரியவங்க கிட்ட கவனமாக பேசணும், மூத்த பெண்கள்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது. அது மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம்னா கலத்திரக்காரன். நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்க தான் ஏழாம் பாவம். அதில் ஏழாம் இடம் பொதுவாக அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் புதனடாக இருக்கும் பொழுது, கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது பொதுவாகவே வாழ்க்கை துணையுடைய புரிதல் கம்மியாக இருக்கும். இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் சொல்கிறது அவருக்கு புரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வரக்கூடிய விஷயங்கள், வார்த்தையில் வர்ண ஜானங்கள் காட்டக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணினா போகிறோம். பெரிய சக்ஸஸ், பெருசாக டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இருக்காது. நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் அதில் வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டில் ஆவரேஜாக நல்லாயிருக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது தான் Kanni. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, எல்லாமே நல்லாயிருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லோருக்கும் இன்றைய நாள் நினைத்தது எல்லாமே மனசாந்தியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.